நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக.
மெய்யான தேவன் இயேசு ஆசீர்வதிக்கிறார் ஊழியங்கள் திருச்சபை
மெய்யான தேவன் இயேசு ஆசீர்வதிக்கா ஊழியம் திருச்சபைகள்
என்ற சபையிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
என்ற சபையிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆண்டவருடைய வார்த்தையை பேசும்படியாய் வந்திருக்கிறோம்.
ஆண்டவருடைய வார்த்தையை பேசும்படியாக வந்திருக்கிறோம்.
இயேசு ஆசீர்வதிக்கிறார் நேரம்.
இயேசு ஆசீர்வதிக்கிறார் நேரம்.
இந்த நேரத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம்.
இந்த நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம்.
ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக.
ஆண்டவர் நம்மளிடத்தில் பேசுவாராக.
கவனியுங்கள், ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாய் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள்.
கவனியுங்கள். ஆண்டவர் நம்முடைய பேசுவதை சொல்வதை பாருங்கள்.
நாங்க ரெண்டு பேரும் தமிழ்ல ஏன் பேசுறோம்?
நாங்கள் ரெண்டு பேரும் ஏன் தமிழ்ல பேசுறோம்?
நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும்.
நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும்.
நாம் ஒரு காரியத்தை அழுத்தமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பேசுகிறோம்.
நாம் ஒரு காரியத்தை அழுத்தமாக தெளிவாக புரிந்து கொண்டு என்று பேசுகிறோம்.
ஆண்டவர் கிருபை செய்வாராக.
ஆண்டவர் கிருபை செய்வாராக.
நாங்கள் தெருக்களிலே சுவிசேஷம் அறிவிக்கும் போது,
நாங்கள் தெருக்களிலே சுவிசேஷம் அறிவிக்கும் போது,
கிராமங்களிலே அறிவிக்கும் போது,
கிராமங்களில் அறிவிக்கும் போது,
தெரு சந்திகளிலே அறிவிக்கும் போது
சந்துகளிலே அறிவிக்கும் போது இப்படிதான் பேசுவோம்.
இப்படித்தான் பேசுவோம். ஏன் என்று சொன்னால், எல்லாருடைய கவனம் இந்த பக்கம் திரும்ப வேண்டும்.
ஏன் என்று சொன்னால் எல்லாருடைய கவனம் இந்த பக்கம் திரும்ப வேண்டும்.
ரெண்டு பேர் சொல்லுகிறதுனால அதை கேட்கறதுக்கு எல்லாரும் சந்தோஷமா வருவாங்க.
ரெண்டு பேர் சொல்லுகிறதுனால அதை கேட்கிறதுக்கு எல்லோரும் சந்தோஷமா இருப்பார்கள்.
அதே காரியத்தை தான் இங்க பண்ணுகிறோம்.
அதே காரியத்தை இந்த இடத்துல பண்ணுகிறோம்.
ஆண்டவர் கிருபை செய்வாராக.
ஆண்டவர் கிருபை செய்வாராக.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
வேதத்தை நாம் கவனிப்போம்.
வேதத்தை நாங்கள் கவனிப்போம்.
மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில்
மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனமும் 11ஆம் வசனமும் நாம் வாசிக்க கவனிப்போம்.
1ஆம் வசனமும் 11ஆம் வசனமும் நாம் வாசிக்க கவனிப்போம்.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதாவில் உள்ள பெத்லகேம் இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள்.
பெத்லகேமிலே இயேசு பிறந்தார்.
பெத்லகேமில் இயேசு பிறந்தார்.
பெத்லகேமில தான் இயேசு பிறந்த இடம்.
பெத்லகேமில் தான் இயேசு பிறந்த இடம்.
அங்க இயேசு பிறந்ததை பார்க்கும்படியாக
அங்கே இயேசு பிறந்ததை பார்க்கும்படியாக அநேகர் வந்தார்கள்.
அநேகர் வந்தாங்க. யார் வந்தாங்க பார்ப்போம்.
ஏரோதுவின் நாட்களில் யூதாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு
கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள்.
சாஸ்திரிகள் வந்தார்கள்.
சாஸ்திரிகள் வந்தார்கள்.
சாஸ்திரிகள் வந்தார்கள்.
எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியாது,
எத்தனை பேர் வந்தாங்க தெரியாது.
ஆனா சாஸ்திரிகள் வந்தார்கள்.
ஆனால் சாஸ்திரிகள் வந்தார்கள்.
11வது வசனத்தை வாசிக்கும் போது
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளைகளையும் அதன் தாயாகிய மரியாளை கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள், கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள். இங்கே நாம் என்ன கவனிக்கிறோம்?
இங்கே நாம் என்ன கவனிக்கிறோம்?
இயேசு பிறந்திருக்கிறார்.
இயேசு பிறந்திருக்கிறார்.
வான சாஸ்திரிகள் வருகிறார்கள், இயேசுவை தேடுகிறார்கள்.
வாத சாஸ்திரிகள் வருகிறார்கள், இயேசுவை தேடுகிறார்கள்.
அநேக இடங்கள்ல போயிட்டு அவரை பார்க்க முடியல.
அநேக இடத்தில் போய் பார்க்க முடியவில்லை.
ஆனால் அவர்கள் ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள்.
ஆனால் அவர்கள் ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள்.
அந்த ஆராய்ச்சியின் வேளையிலே வானத்திலே ஒரு நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது.
அந்த ஆராய்ச்சியின் வேளையிலே வானத்தில் அவர்களுக்கு நட்சத்திரம் வழிகாட்டுகிறது.
இயேசுவை இருக்கிற இடத்துக்கு அந்த நட்சத்திரம் வழிகாட்டுகிறது.
இயேசு இருக்கிற இடத்திற்கு அந்த நட்சத்திரம் வழிகாட்டுகிறது.
வானசாஸ்திரிகள் அதை பார்த்து கொண்டு இயேசு இருக்கிற இடத்துக்கு சென்று விட்டார்கள்.
வானசாஸ்திரிகள் அதை பார்த்து கொண்டு இயேசு இருக்கிற இடத்திற்கு சென்று விட்டார்கள்.
அங்கே இயேசு இருக்கிற இடத்துக்கு வந்த உடனே அந்த வீட்டுக்குள்ள பிரவேசித்தார்கள்.
அங்கே இயேசு இருக்கிற இடத்திற்கு வந்தவுடனே இது வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
வீட்டுக்குள் பிரவேசித்த மாத்திரத்துல
வீட்டுக்குள் பிரவேசித்தல் மாத்திர
அந்த இடத்துல இயேசுவை வணங்கினார்கள்,
அந்த இடத்தில் இயேசுவை வணங்கினார்கள்,
இயேசுவை வழிபட்டார்கள், இயேசுவை ஆராதித்தார்கள், இயேசுவை தொழுது கொண்டார்கள்.
இயேசுவை வழிபட்டார்கள், இயேசுவை ஆராதித்தார்கள், இயேசுவை தொழுது கொண்டார்கள்.
சும்மா தொழுது கொள்ளல.
சும்மா தொழுது கொள்ளல.
நன்றாய் கவனியுங்கள்.
நல்லா கவனிங்கள்.
நாம் இயேசுவை தொழுது கொள்ள வேண்டும்.
நாம் இயேசுவை தொழுது கொள்ள வேண்டும்.
ஆண்டவர் இருக்கிற இடத்துல அவரை நாம் ஆராதிக்க வேண்டும்.
ஆண்டவர் இருக்கிற இடத்துல அவர் ஆராதிக்க வேண்டும்.
ஆனா சும்மா தொழுது கொள்ளக்கூடாது.
அது ஆனால் சும்மா தொழுது கொள்ள கூடாது.
அதுல நம்ம கரெக்டாக வேதத்தை கடைபிடிக்க வேண்டும்.
அதிலே நம்ம கரெக்டாக வேதத்தை கடைபிடிக்க வேண்டும்.
அங்க என்ன செய்தார்கள்?
அங்கே என்ன செய்தார்கள்?
வான சாஸ்திரிகள் என்ன செய்தார்கள்?
வான சாஸ்திரிகள் என்ன செய்தார்கள்?
அவர்கள் ஆராய்ச்சி பண்ணி குறிப்பிட்ட காலத்தில் இயேசு பிறப்பார், தேவன் பிறப்பார் என்று கண்டுபிடித்தார்கள்.
அவர் ஆராய்ச்சி காலத்தில் குறிப்பிட்ட காலத்தில் இயேசு பிறப்பார் என்று கண்டுபிடித்தார்கள்.
அதனால அவங்க வந்தாங்க.
அவனால் அவங்க வந்தார்கள்.
சர்வலோக தேவன்
சர்வலோக தேவன்
பூமியில மனுஷனாய் பிறந்திருக்கிறார்.
பூமியை மனுஷனாக பிறந்திருக்கிறார்.
அவருக்கு நாம் சந்தித்து அவரை ஆராதிக்க வேண்டும்,
அவருக்கு நாம் சந்தித்து அவரை ஆராதிக்க வேண்டும், அவருக்கு கொடுக்க வேண்டும், வெகுமதி கொடுக்க வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும், பரிசு கொடுக்க வேண்டும்.
அவருக்கு கொடுக்க வேண்டும், வெகுமதி கொடுக்க வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும், பரிசு கொடுக்க வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற தேவன் பூமிக்கு வந்தார், நாங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்தார்.
பரலோகத்தில் இருக்க தேவன் பூமிக்கு வந்தார், நாங்கள் வாழுகிற இடத்துக்கு வந்தார்.
அதனால அவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும்,
அதனால் அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறோம், அவருக்கு பரிசு கொடுக்க வேண்டும், அவரை வரவேற்கணும்
அவருக்கு பரிசு கொடுக்க வேண்டும், அவரை வரவேற்கணும் என்று சொல்லி அவர்கள் வரவேற்றார்கள்.
என்று சொல்லி அவர்கள் வரவேற்றார்கள்.
ஆண்டவரை தொழுது கொண்டார்கள், பணிந்து கொண்டார்கள், ஆராதிக்கிறார்கள்.
ஆண்டவரை தொழுது கொண்டார்கள், பணிந்து கொண்டார்கள், ஆராதிக்கிறார்கள்.
நாமும் அப்படித்தான் அவரை ஆராதிக்கிறோம்.
நாமும் அப்படித்தான் அவரை ஆராதிக்கிறோம்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும்.
இயேசுவின் பிறப்பின் நாளில் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
இயேசுவின் பிறப்பு நாளில கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
ஆராதிக்க மறக்க கூடாது.
ஆராதத்தை மறைக்க கூடாது.
அன்றைய தினத்தில் 3 மணி நேரம் தசம பாகம் நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும்.
அன்றைய நேரத்துக்கு 3 மணி நேரம் தசம பாகத்தை நேரத்தை கொடுக்க வேண்டும்.
ஆண்டவருக்கு கொடுக்கணும்.
ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும்.
தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கணும்.
தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கணும்.
அவருக்கு நன்றி சொல்லணும்.
அவருக்கு நன்றி சொல்லணும்.
போன கிறிஸ்துமஸ்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் தேவன் நடத்தினாரே,
போன கிறிஸ்துமஸ்ல இந்த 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 இடத்துல வந்து தேவன் நடத்தினாரே, இன்றைய வரைக்கும் நடத்தினாரே, கூட இருந்தாரே, அவரை ஆராதிக்க வேண்டும்.
இன்றைக்கு வரைக்கும் நடத்தினாரே, கூட இருந்தாரே, அவரை ஆராதிக்க வேண்டும். சும்மா ஆராதிக்க கூடாது.
சும்மா ஆராதிக்க கூடாது.
அவருக்கு கொடுக்க வேண்டும்.
அவருக்கு கொடுக்க வேண்டும்.
சாஸ்திரிகள் கொடுத்தார்கள்.
சாஸ்திரிகள் கொடுத்தார்கள்.
என்ன கொடுத்தார்கள்?
என்ன கொடுத்தார்கள்?
தங்கம் கொடுத்தார்கள், வெள்ளை போளம் கொடுத்தார்கள்.
தங்கம் கொடுத்தார், வெள்ளை போளம் கொடுத்தார்கள்.
அடுத்து என்ன கொடுத்தார்கள்?
தூபவர்க்கங்கள் கொடுத்தார்.
தூபவர்க்கம் கொடுத்தார்கள். ஆமென், அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா.
ஆமா, தங்கம் யாருக்கு கொடுப்பாங்க?
தங்கம் யாருக்கு கொடுப்பாங்க?
ராஜாக்களுக்கு கொடுக்கும் வெகுமதி.
ராஜாக்களுக்கு கொடுக்கும் வெகுமதி.
இயேசு ராஜாவாக பிறந்தார்.
இயேசு ராசாவாக பிறந்தார்.
பிரியமானவர்களே, சாதாரண மனிதனாக அவர் பிறக்கவில்லை.
பிரியமானவர்களே, அவர் சாதாரண மனிதராக பிறக்கவில்லை.
அவர் ராஜாவாக பிறந்தார்.
அவர் ராஜாவாக பிறந்தார்.
ராஜாவாக பிறந்தவருக்கு தங்கம் கொடுத்தார்கள்.
ராஜாவாக பிறந்தவருக்கு தங்கம் கொடுத்தார்கள்.
முடிந்தால் நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய ஆலயத்தில் ஆண்டவருக்கு தங்கம் கொடுக்க வேண்டும்.
முடிந்தால் நம்ம எல்லாரும் ஆலயத்துக்கு, தேவனுடைய ஆலயத்துக்கு தங்கம் கொடுக்க வேண்டும்.
தூபவர்க்கம் கொடுத்தார்கள்.
தூபவர்க்கம் கொடுத்தார்கள்.
ஏன் தூபவர்க்கம் கொடுத்தார்கள்?
ஏன் தூபவர்க்கங்கள் கொடுத்தார்கள்?
ஆசாரியர்களுக்கு கொடுக்கும் காணிக்கை.
ஆசாரிகள் கொடுக்கும் காணிக்கை.
ஆண்டவர் பிரதான ஆசாரியராய் இருக்கிறார்.
ஆண்டவர் பிரதான ஆசாரியராக இருக்கிறார்.
இயேசு பிரதான ஆசாரியர்.
இயேசு பிரதான ஆசாரியே.
எல்லா ஆசாரியர்களுக்கும் தலைமை ஆசாரியர்.
எல்லா ஆசாரியர்களுக்கும் தலைமை ஆசாரியர்கள்,
எல்லா மேய்ப்பர்களுக்கும் தலைமை மேய்ப்பர்.
எல்லா மேய்ப்பர்களுக்கும் தலைமை மேய்ப்பர்.
ஆகையினால் அவருக்கு தூபவர்க்கம் கொடுத்தார்கள்.
ஆகையினால் அவருக்கு தூப வர்க்கம் கொடுத்தார்கள், வெள்ளை போளம் கொடுத்தார்கள், வெள்ளை போளம் கொடுத்தார்கள்.
வெள்ளை போளம் கொடுத்தார்கள். வெள்ளை போளம் கொடுத்தார்கள். வெள்ளை போளம் யாருக்கு கொடுக்க வேண்டும்?
வெள்ளை போளம் யாருக்கு கொடுக்க வேண்டும்?
தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்க வேண்டும்.
தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்க வேண்டும்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆசாரியராயிருந்தார்,
பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆசாரியராக இருந்தார், தீர்க்கதரிசியா இருந்தார், ராஜாவாக இருந்தார்.
தீர்க்கதரிசியாயிருந்தார், ராஜாவாயிருந்தார். மூன்று காரியங்களையும் அடங்கிய தேவனாக இந்த பூமியிலே மனுஷனாக பிறந்தார்.
மூன்றும் காரியங்களாக தேவனாக இருந்து இந்த பூமியில பிறந்தார்.
அவர் மனுஷனாக பிறந்தார்.
அவர் மனுஷனாகவே பிறந்தார்.
மனுஷனாக பிறந்தார்.
மனுஷனாகவே பிறந்தார்.
உங்களைப் போல என்னை போல மனுஷனாக மனுஷ பிறந்தார்.
உங்களை போல நம்மளை போல மனுஷனாக பிறந்தார்.
தேவன் நம்மோடு இருக்கிறார்.
தேவன் நம்மோடு இருக்கிறார்.
அதனால தான் அவருக்கு பெயர் இம்மானுவேல்.
அதனாலதான் அவர் பேர் இம்மானுவேல்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறதை கவனிங்கள்.
வேதம் சொல்லுகிறது கவனிங்கள்.
உபாகமம் 16:17 நீங்கள் வாசித்து பார்த்தால்,
உபாகமம் 16:17 நீங்கள் வாசித்து பார்த்தால்,
வெறுங்கையோடே தேவனுடைய ஆலயத்துக்கு வரக்கூடாது.
வெறுங்கையோடு தேவனுடைய ஆலயத்துக்கு வரக்கூடாது.
யாத்திராகமம் 34 வாசித்தால்
யாத்திராகமம் 34 வாசித்தால்
20வது வசனம் இப்படி சொல்லுகிறது,
20வது வசனம் இப்படி சொல்லுகிறது,
நீங்கள் வெறுங்கையோடே வரக்கூடாது.
நீங்கள் வெறுங்கையோடு வரக்கூடாது.
1 நாளாகமம் 16வது வசனத்தை அதிகாரத்தை வாசித்தால்
1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தை வாசித்தார்.
29வது வசனம் சொல்லுகிறது,
29ஆம் வசனம் சொல்லுகிறது,
தேவனை பார்க்கும்போது நம் வெறுங்கையோடு வரக்கூடாது.
தேவனை பார்க்கும்போது நம் வெறுங்கையோடு வரக்கூடாது.
உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்துல
உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்துல உங்களால் இயன்ற காணிக்கை கொடுக்க வேண்டும்.
உங்களால் இயன்ற காணிக்கை கொடுக்கணும். கிறிஸ்துமஸ் காலத்துல கொடுக்கணும்.
கிறிஸ்துமஸ் காலத்துல கொடுக்க வேண்டும்.
நீங்கள் கொடுக்கிற காணிக்கை ஊழியங்களுக்கு செலவிடப்படும், ஊழியம் செய்வதற்கு செலவிடப்படும்,
நீங்கள் கொடுக்கிற காணிக்கை ஊழியங்களுக்கு செலவிடப்பட வேண்டும். ஊழியம் செய்வர்களுக்கு செலவிடப்பட வேண்டும்.
சபைகளுக்கு செலவிடப்படும்.
சபைகளுக்கு செலவழிக்கப்படும்.
வீணான செலவுகள் அல்ல, முக்கியமான செலவுகளுக்கு செலவிடப்படும்.
வீணான செலவுகள் அல்ல, முக்கியமான செலவுக்கு செலவழிக்கப்படும்.
ஆண்டவர் அப்படித்தான் ஊழியத்தை கட்டுகிறார்,
அப்படித்தான் தேவன் ஊழியத்தை கட்டுகிறார்.
அப்படித்தான் தேவ ராஜ்யத்தை கட்டுகிறார்,
அப்படித்தான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறார்.
அப்படித்தான் தேவ ராஜ்யத்தை பிரசங்கிக்கிறார்.
அப்படித்தான் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்கிறார்.
வேதம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும்.
வேதம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும்.
கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், புத்தாடை உடுக்கலாம், நல்ல ஸ்வீட் செய்து நாம் சாப்பிடலாம்,
கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், புத்தாடை உடுத்தலாம், நம் நல்ல ஸ்வீட் செய்து நம் சாப்பிடலாம், மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம், எல்லாம் செய்யணும்.
மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், எல்லாம் செய்யணும். நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
நாம் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
கிறிஸ்துமஸ் காலங்கள்ல மற்றவர்களை நேசிக்க வேண்டும்.
கிறிஸ்துமஸ் காலங்களில் மற்றவர்களை நேசிக்க வேண்டும்.
என்ன மதத்தாராக இருந்தாலும், என்ன ஆட்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும்.
எந்த மதத்தராக இருந்தாலும் சரி, எந்த ஆள்தான் சரி, அவருடைய சந்தோஷத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும்.
ஏழைகளுக்கு கொடுக்கணும், அனாதைகளுக்கு கொடுக்கணும், திக்கற்றவர்களுக்கு கொடுக்கணும், வயோதினருக்கு கொடுக்கணும்.
ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், அனாதைகளுக்கு கொடுக்க வேண்டும், திக்கற்றவர்களுக்கு கொடுக்கணும், வயோதினருக்கு கொடுக்கணும், அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும்.
அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். உங்களால் என்ன முடியும் அத்தனையும் செய்ய வேண்டும்.
உங்களால் என்ன முடியும்? அத்தனையும் செய்ய வேண்டும்.
இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலே
இவர்களை எல்லாவற்றின் மத்தியிலே கவனியுங்கள்.
கவனியுங்கள், கர்த்தரை தரிசிக்க ஆராதிக்க வேண்டும்.
கர்த்தரை தரிசிக்க ஆராதிக்க வேண்டும்.
ஆலயத்துக்கு வர வேண்டும், சிறப்பான காணிக்கை கொடுக்க வேண்டும்.
ஆலயத்துக்கு வர வேண்டும், சிறப்பான காணிக்கையை கொடுக்க வேண்டும்.
ஐயா நீங்க நல்லா கவனிங்க,
ஐயா நீங்க நல்லா கவனிங்க, ஊழியம் கட்டப்படணும்னா
ஊழியம் கட்டப்படணும்னா நாம் சந்தோஷமா இருந்தால் போதாது,
நாம் சந்தோஷமா இருந்தால் போதாது,
தேவனுடைய ஊழியத்துக்கு தேவனுக்கு கொடுக்கணும்.
தேவனுடைய ஊழியத்துக்கு தேவனுக்கு கொடுக்க வேணும்.
அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் நாள்.
அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் நாள்.
கிறிஸ்துவை கொண்டாடும் நாள்.
கிறிஸ்துவை கொண்டாடும் நாள்.
தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும்.
தேவனுக்கு பலிகள் செலுத்த வேண்டும்.
வேதம் சொல்லுகிறது, வெறுங்கையோடு வரக்கூடாது.
வேதம் சொல்லுகிறது, வெறுங்கையோடு வரக்கூடாது.
ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும்.
ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும்.
கர்த்தர் கிருபை செய்வாராக.
கர்த்தர் கிருபை செய்வாராக.
உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.
எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.
உங்க குடும்பத்தின் தேவைகளை தருவாராக.
உங்கள் குடும்பத்தின் தேவைகளை தருவாராக.
உங்களுடைய சோத்திரம் தேவைகள் சந்திக்கப்படுவதாக.
உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக.
நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தருக்கும் காணிக்கை கொடுத்து மகிழ்ச்சியாய் கொண்டாடும்படிக்கு தேவன் உங்களுக்கு கிருபை செய்கிறார்.
நீங்களே ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்து மகிழ்ச்சியை கொண்டாடும்படிக்கு தேவன் உங்களுக்கு கிருபை செய்கிறார்.
ஜெபிப்போம்.
ஜெபிப்போம்.
நல்ல பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம்.
நல்ல பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துமஸ் நாட்கள்ல ஆண்டவரே உம்முடைய வசனத்தை கேட்கிறவர்கள்
கிறிஸ்துமஸ் நாட்களில உன் ஆண்டவரே உம் வசனத்தை கேட்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஆசீர்வதிக்கப்படட்டும். அவங்க திரளாய் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
அவர்கள் திரளாய் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
செழிப்பு ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கட்டும்.
செழிப்பு ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்.
கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள்.
கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள்.
நம்பி இந்த வசனத்தை கேட்கிறவர்களுக்கு செழிப்பு உண்டாகட்டும்.
நம்பி வசனத்தை கேட்கிறவர்களுக்கு செழிப்பு உண்டாகும்.
நல்லா ஆசீர்வதிக்கப்படட்டும்.
நல்ல ஆசீர்வதிக்கப்படட்டும்.
அவங்க கவலெல்லாம் மாறட்டும்பா.
அவர் கவலைகள்லாம் மாறட்டும்பா, நோயெல்லாம் நீங்கட்டும்பா.
நோயெல்லாம் நீங்கட்டும்பா. ஆண்டவர் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நீக்குங்க.
அவர் ஆண்டவர் அவர்களுக்கு பிரச்சனையெல்லாம் நீக்குங்க.
அவர்கள் தேவைகளை சந்தித்து ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி
அவர்களே தேவைகளை சந்தித்து ஆறுதலை படுத்தி சமாதானப்படுத்தி
சுகம் கொடுத்து அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க.
சுகம் கொடுத்து அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க.
இப்படி செய்கிறதற்காக நன்றி.
இப்படி செய்ததற்காக நன்றி.
இந்த ஜெபத்துல கலந்து கொண்டவர்களுக்கு
இந்த ஜெபத்தில் கடந்து கொண்டவருக்கு அற்புதம் நடக்கட்டும்.
அற்புதம் நடக்கட்டும். நீர் அதிசயமானவர்.
நீர் அதிசயமானவர்.
அதிசயம் நடக்கட்டும்.
அதிசயம் நடக்கட்டும்.
யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க வீட்டுக்குள்ள அதிசயம் நடக்கட்டும்.
யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர் வீட்டுக்குள் அதிசயம் நடக்கட்டும்.
யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்கிறாங்களோ அவங்களுக்கு அதிசயம் நடக்கட்டும்.
யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்கிறார்களோ அவருக்கு அதிசயம் நடக்கட்டும்.
இந்த ஜாய் டிவி பார்க்கிற எல்லாருக்கும் அதிசயம் நடக்கட்டும்.
இந்த ஜாய் டிவி பார்க்கிற எல்லாத்துக்கும் அதிசயம் நடக்கட்டும்.
இயேசுவின் பிறப்பு அதிசயமானது.
இயேசுவின் பிறப்பு அதிசயமானது.
அவர் அதிசயமானவர்.
அவர் அதிசயமானவர்.
உங்களுக்கு அதிசயம் செய்வார்.
உங்களுக்கு அதிசயம் செய்வார்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே,
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
God bless you.
God bless you.
நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று தேவன் சொன்னார், என்று இயேசு சொன்னார்.